உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். டெல்லியிலிருந்து வந்த அதிர்ச்சி கடிதம். ஆட்டம் கண்டு போன nayinar. annamalaiக்கு வரப்போகும் புதிய பொறுப்பு. வணக்கம் நண்பர்களே. சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக nayinar நாகேந்திரனை பாஜகவின் மாநில தலைவராக்கினார் amithsha. முக்கியமாக annamalaiக்கும் எடப்பாடிக்கும் இடையே கடுமையான மோதல் நடைபெற்று வந்ததால் அவர்கள் இருவரையும் ஒன்றிணைத்து கூட்டணி வைப்பது நடக்காத காரியம் என்பதனால் இந்த மாற்றத்தை செய்தார்கள். ஆனால் எடப்பாடியும் nayinar நாகேந்திரனும் எந்த உருப்படியான அரசியலும் செய்யாமல் தங்களது தலைவர் பதவிகளை காப்பாற்றிக் கொள்ளும் வேலைகளை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை எடுத்துக்கொண்டால் அதிமுகவின் முக்கிய புள்ளிகளை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறார். அதிருப்தியில் இருக்கும் அதிமுக தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கட்சிக்குள் நிறுத்தி வைக்காமல் தங்களது அரசியல் எதிரியான திமுகவில் சேரும் அளவுக்கு அசால்ட்டாக இருக்கிறார். அதுபோன்றுதான் nayinar நாகேந்திரன் பாஜகவின் மாநில தலைவர் பதவிக்கு வந்ததிலிருந்து அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதே தெரியவில்லை. திமுகவை விமர்சித்தாலும் கூட வலிக்காமல் விமர்சிக்கிறார். அதனால் அவர் வெளியிடும் அறிக்கைகள் ரீச் ஆகாமல் உள்ளது. இதனால் பாஜகவின் annamalai மாநில தலைவராக இருந்தபோது ஏற்பட்ட பரபரப்பு சுத்தமாக அடங்கிவிட்டது. இப்படியே போனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வாக்கு வங்கி பெரிய அளவில் சரிந்துவிடும் என்பதே பாஜக மேலிடத்தின் கவலையாக உள்ளது. அந்த அளவுக்கு தலைவர் பதவிக்கு தகுதியே இல்லாத nayinar நாகேந்திரனை கொண்டு வந்து மீண்டும் தமிழக பாஜகவை மூன்று சதவீத வாக்கு வங்கி கட்சியாக மாறும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இப்படி தமிழக பாஜக இறங்குமுகத்தில் செல்வதை உளவுத்துறை டெல்லிக்கு தெரியப்படுத்தியுள்ளது. இதையடுத்து தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் பரபரப்பான அரசியல் செய்யுங்கள், திமுகவின் தவறுகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேருங்கள், திமுகவின் ஊழல்வாதிகளை கடுமையாக விமர்சனம் செய்யுங்கள் என்றெல்லாம் அவருக்கு கடுமையான அழுத்தம் கொடுத்து வருகிறார்களாம். என்றாலும் nayinar நாகேந்திரன் டெல்லியின் அறிவுறுத்தலை காதில் வாங்கிக் கொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமியின் புகழ் பாடுவதை மட்டுமே வேலையாக வைத்திருக்கிறாராம். இதனால் நயினாரின் செயல்பாடு குறித்து தமிழக பாஜகவிலிருந்து பல புகார் கடிதங்கள் amithshaவுக்கு போய்க் கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகவே annamalai ஆதரவாளர்கள் டெல்லிக்கு கடிதம் எழுதியதாக பாஜகவில் சலசலப்பு ஏற்பட தொடங்கியிருக்கிறது. இதனால் annamalai ஆதரவாளர்களுக்கும் nayinar ஆதரவாளர்களுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் வெடித்து வருகிறது. இந்த நிலையில்தான் பாஜக மேலிடம் nayinar தலைமையில் அவரது செயல்பாட்டில் திருப்தி இல்லை என்று சொல்லி ஆக்டிவாக செயல்படுமாறு வலியுறுத்தி கடிதம் எழுதியுள்ளார்களாம். annamalai மாநில தலைவராக இருந்தபோது கட்சியின் வாக்கு வங்கி உயர்ந்தது, கட்சியும் வேகமாக வளர்ந்தது. ஆனால் இப்போது தமிழ்நாட்டில் பாஜக இருக்கிற இடமே தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எடப்பாடியை அனுசரித்து செல்ல வேண்டும் என்று கூறினோம். ஆனால் பெயரளவுக்கு மட்டுமே மாநில தலைவராக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. annamalai போன்று அடித்து ஆட வேண்டும், திமுகவின் ஊழலை அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும், அதற்கு தேவையான அத்தனை அரசியலையும் செய்ய வேண்டும் என்றுதான் உங்களை தலைவராக்கினோம். ஆனால் நீங்களும் எடப்பாடியை அனுசரித்து செல்வது மட்டும்தான் பாஜக மாநில தலைவர் பதவி என்று நினைத்துக் கொண்டு அமைதி காத்து வருகிறீர்கள்.
இப்படி செயல்பட்டால் நாம் வெற்றி வாய்ப்பை இழக்க வேண்டிய சூழல் வரும். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் முக்கிய தலைவர்களை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார். இதுவே ஒரு பக்கம் பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நேரத்தில் நீங்களும் அதிரடியான அரசியல் செய்யாமல் அடக்கி வாசித்து வருவதும் பாஜகவுக்கு சரிவை ஏற்படுத்தும் என்று கூறியுள்ள டெல்லி மேலிடம், உங்களின் இந்த செயல்பாடு போதுமானதாக இல்லை. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் திமுகவுக்கு எதிரான அதிரடி அரசியலை கையில் எடுங்கள். கடமைக்கு அறிக்கை விட்டால் போதாது, ஒவ்வொரு அறிக்கையும் தமிழக அரசியலில் புயலை ஏற்படுத்த வேண்டும் என்று nayinar நாகேந்திரனை டெல்லி மேலிடம் அறிவுறுத்தியுள்ளதாக கமலாலய வட்டாரங்களில் தகவல் தெரிவிக்கிறது. இப்படி அவரது செயல்பாடு மீது டெல்லிக்கு அதிருப்தி ஏற்பட்டிருப்பதால் தேர்தல் வரை அவரை தலைவர் பதவியிலிருந்து வைத்துவிட்டு ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை என்றால் தேர்தல் முடிந்ததும் உடனடியாக annamalaiயை மீண்டும் தலைவர் பதவிக்கு கொண்டு வர டெல்லி மேலிடம் தயாராகிவிட்டதாக கமலாலய வட்டாரங்களில் உள்ள சில நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள். nayinar நாகேந்திரன் செயலற்ற தலைவராக இருப்பதால் தேர்தலுக்கு பிறகு annamalaiயை செயல் தலைவர் ஆக்குவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பிருப்பதாக பாஜக வட்டாரங்களில் தெரிவிக்கிறார்கள். இப்படி டெல்லி மேலிடம் தனது செயல்பாட்டில் கடும் அதிருப்தியை தெரிவித்து விட்டதால் nayinar நாகேந்திரன் தரப்பு உச்சகட்ட அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. பாஜகவில் மாநில தலைவர் என்றால் மூன்று ஆண்டுகளுக்கு பொறுப்பு கொடுப்பார்கள். நயினாரையும் அந்த அடிப்படையில் தான் நியமித்தார்கள். இருப்பினும் அவரது செயல்பாடு திருப்திகரமாக இல்லை. தற்போது தமிழக அரசியலில் திமுக அதிரடி அரசியல் செய்கிறது. அதேபோல் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகமும் பரபரப்பான அரசியல் செய்கிறார்கள். இந்த நேரத்தில் பெயரளவுக்கு மட்டுமே அரசியல் செய்து கொண்டிருந்தால் அந்த கட்சி களத்தில் இல்லாமல் போய்விடும். குறிப்பாக விஜய் போன்ற புதியவர்கள் களத்துக்கு வந்திருப்பதால் அவர்கள் பக்கம் பாஜகவில் ஓட்டுகள் திரும்புவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அதன் காரணமாகவே annamalai போன்ற தலைவர்கள் இருந்தால் மட்டுமே பாஜகவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும் என்பதை டெல்லி மேலிடம் தற்போது புரிந்து கொண்டுள்ளது. அதனால்தான் அதிரடி மாற்றத்திற்கு தயாராகி கொண்டிருப்பதாக கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி. ஸ்டாலின் எடப்பாடியே மன்னிப்பு கேட்கும் போது திருமாவளவன் கேட்காதது ஏன்? வழக்கறிஞர் rajiv gandhi வெளியிட்ட வீடியோ. நீதிபதிகள் எடுக்கப் போகும் அதிரடி முடிவு. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி சென்னையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் வந்து கொண்டிருந்த ஒரு கார் வழக்கறிஞர் rajiv gandhi என்பவரின் ஸ்கூட்டர் மீது இடித்தது. இதையடுத்து வாக்குவாதம் ஏற்பட்டதோடு விடுதலை சிறுத்தை கட்சியின் ரவுடிகள் அந்த வழக்கறிஞரை நடு ரோட்டிலேயே கடுமையாக தாக்கினார்கள். அதோடு அவர் பார் கவுன்சிலுக்குள் சென்ற போதும் அவரை துரத்தி சென்று தாக்கினார்கள். இது குறித்த வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வீடியோவை பாஜகவின் annamalai மற்றும் பாலிமர் டிவி சேனலிலும் அப்போது வெளியிட்டார்கள். பின்னர் விசிகாவின் ரவுடிகள் இந்த விவகாரத்தை சர்ச்சையாக்கினார்கள். இந்த நிலையில் இது குறித்த வழக்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் விசிகாவினரின் தாக்குதலில் காயமடைந்த வழக்கறிஞர் rajiv gandhi மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் என்னுடைய ஸ்கூட்டரில் திருமாவளவன் கார் பிடித்த போது நான் கோவப்பட்டது உண்மைதான். ஆனால் அந்த காரில் திருமாவளவன் இருக்கிறார் என்பதை திரும்பி விட்டேன். ஆனால் அவருடன் இருந்த விசிகவினர் என்னை ஓடி வந்து தாக்கினார்கள். குறிப்பாக அதை தடுத்த போலீசாரையும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் தாக்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு கட்சியின் தலைவர், ஒரு மக்களவை எம்பி வரும்போது நீங்கள் எப்படி நடுரோட்டில் பைக்கில் செல்லலாம்? அவரது காருக்கு முன்னாடி வந்தது உங்களது தப்பு என்று சொல்லி அந்த இடத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். சாதி வன்மத்தை தூண்டும் வகையில் பேசினார்கள். குறிப்பாக என்னை பார்த்து ஆர் எஸ் எஸ் பாஜக என்கிறார்கள், சங்கி என்கிறார்கள். ஆனால் நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் அல்ல. இந்த நிலையில் தற்போது இது குறித்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. முக்கிய வீடியோ ஆதாரங்கள் நீதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு மாதமாக அமைதியாக இருந்த நான் தற்போது அடுத்த கட்ட முயற்சிகளில் இறங்கியிருக்கிறேன். அதே சமயம் இந்த விஷயத்தை விசிகவினர் சாதி ரீதியாக திசை திருப்பும் வகையில் பேசி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் செய்தது மிகப்பெரிய ரவுடிசம். இதற்கு ஆளுங்கட்சியினரும் காவல்துறையினரும் உரிய நடவடிக்கை எடுக்காதது வேதனையாக உள்ளது. அதோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, விஜய் போன்றவர்கள் பல்வேறு சமயங்களில் தங்களது தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டுள்ளார்கள். அதுதான் நல்ல தலைவர்களுக்கு உரிய பண்பு. ஆனால் திருமாவளவன் இப்போது வரை தனது செயலுக்கு மன்னிப்பு கேட்கவில்லை. அவர் நடந்து கொண்டது தலைவருக்கான பண்பு அல்ல. அதனால் இந்த விவகாரத்தில் திருமாவளவன் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் வரை அவரை நாங்கள் விடப்போவதில்லை. இந்த வழக்கில் நீதிமன்றம் திருமாவளவன் மீதும் விசிகவினர் ரவுடிகள் அவர்கள் மீதும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள். அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் தற்போது நான் இறங்கியிருக்கிறேன் என்று அந்த வீடியோவில் வழக்கறிஞர் rajiv gandhi தெரிவித்திருக்கிறார்.
டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை நடத்தியது பயங்கரவாதி உமர் முகமது நபிதான். டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்த நிலையில் அதன் பின்னணியில் இருந்தவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த காரை ஓட்டிச் சென்ற டாக்டர் முகமது உமர் நபி என்பவரின் உடல் குண்டுவெடிப்பில் சிதறி கிடந்ததாக கண்டறிந்த காவல்துறையினர் அது அவர்தானா இல்லையா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக டிஎன்ஏ பரிசோதனை நடத்தினார்கள். இதற்காக முகமது உமரின் தாயார் தம்பியின் டிஎன்ஏவுடன் பொருத்தி பார்த்தார்கள். அதில் நூறு சதவீதம் பொருந்தியிருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இதனால் டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை நடத்தியது டாக்டர் முகமது உமர்தான் என்பதை போலீசார் தற்போது உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இதையடுத்து அவரது தாயார் மற்றும் சகோதரர்களும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டு உமரின் செயல்பாடுகள் குறித்தும் அவர் யார் யாருடனெல்லாம் தொடர்பில் இருந்தார் என்பதையும் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள்.